இந்த டயக்ராம் பாருங்கள். இதில் 4 தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு ஜாதிக்காய் மரம் நட்டிருக்காங்க. 2 தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு மகாகனி மரம் நட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஜாதிக்காய் மரம் தண்ணி தேங்கினா இறந்துடும். ஸோ அதனால் தண்ணி தேங்காத இடத்துல நிலமா இருந்தால் இந்த அப்ரோச் ட்ரை பண்ணலாம். இன்னொரு விஷயம், மகாகனி மரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாகனி மரம் தென்னை மரத்தோட ஹைட்டாக போயிடக்கூடாது. தென்னை மரத்துக்கு நிழல் வர்ற மாதிரி மகாகனி மரம் வளர்ந்துடக்கூடாது. ஸோ இது ரெண்டு விஷயந்தான் இங்கே நீங்கள் மெயினாக பார்க்கணும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபார்ம் காமிக்கிறேன். இந்த ஃபார்முக்கு நான் ஆல்ரெடி விசிட் போயிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜாதிக்காய் மரம் தென்னை மரம் நடுவில் நட்டிருக்காங்க, மகாகனி நட்டிருக்காங்க. அதில் இந்த மாடலுக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா உழவு ஓட்டுறது. கொஞ்சம் மரம் பெருசாகிடுச்சு அப்படின்னா உழவு ஓட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது நீங்கள் சின்ன டிராக்டரோ இல்லை கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணலாம். தெரியும்னு நினைக்கிறேன் ஜாதிக்காயெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு 7-8 வருஷத்து மரம், 10 வருஷம் ஜாதிக்காய் மரம் ஆகிடுச்சுன்னா அது 4 தென்னை மரத்து காசு ஒரே மரத்துலேருந்து கிடைக்குது அப்படிங்கிறாங்க. இது ஒரு நல்ல ப்ராஃபிட்டான இது தான். அது மட்டும் இல்லாமல் மகாகனி மரம் உங்களுக்கு ஒரு 15 to 20 வருஷம் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு டிம்பர் வேல்யூவாக இருக்கும். இந்த அப்ரோச் கேரளா சைடில் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. இந்த உங்களுக்கு ஃபீஸிபிளாக அப்படின்னு பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.